அம்மா, சமையல் ரெடியா?
சமையல் ready ready. Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோருக்கும் பிரியா பாலுவின் குடும்பத்தின் சார்பாக ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். புதன்கிழமை மதிய வணக்கம். அக்கா வீட்டு சிம்பிள் சமையல் பார்த்துருவோமா? காலையிலேருந்து க்ளீனிங் ஒர்க் போய்கிட்டு இருக்கு, இன்னும் முடியல. ஒரு முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு, இன்னும் கால்வாசி முடிக்கணும். வீடெல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து சுவாமிக்கு விபூதி பட்டை போட்டு குங்குமஞ்சள் வச்சு ஈவினிங் சாமி கும்பிடணும். அதனால தம்பி வந்து வெஜிடபிள் பிரிஞ்சு பண்ணிடுமான்னு சொல்லியாச்சு. அந்த சமையல் தான் நம்ம வீட்டு இன்னைக்கு சிம்பிள் சமையல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். தம்பி கேட்டாங்கன்னு வெஜிடபிள் பிரிஞ்சு பண்ணியிருக்கேன். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக தலை தலைன்னு இருக்குது. ஒரு 5 மினிட்ஸில் தம்மில் வச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். சூப்பரான வெஜிடபிள் பிரிஞ்சு, தயிர் பச்சடி, கோவக்காய் வறுவல். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு சிம்பிள் சமையல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம்.